பத்து நாள்ல நீங்க போறது எதுக்குன்னா, நடுமனதில் உள்ள பிடிக்காத விஷயங்கள் வெளியே வரக்கா தவிர நல்ல விஷயமெல்லாம் அப்படியே தான் இருக்கும். பயப்படாதீங்க. வெளியே வந்தோடனே நம்ம யாரு, நம்ம ஊர் என்ன ஊரு, நம்ம கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா, அதெல்லாம் அப்படியெல்லாம் எல்லாம் எல்லாம் அதே வீடு தான், அதே ஹஸ்பண்ட் தான், அதே பொண்டாட்டி தான், அதே வீடு தான், அதே பசங்க தான், அதே வேலை தான், அதெல்லாம் ஒன்றும் மாறாது. பயப்படாதீங்க. வெளியே வந்தோடனே ஜாக்கி சான் படம் வந்துச்சு இல்லையா, ஹூ ஆம் ஐ, அந்த மாதிரிலாம் மாற மாட்டீங்க நீங்க. சில பேருக்கு வெளியே வந்து கார் ஓட்ட தெரியுமான்னு தெரியுமா, அதெல்லாம் கார் ஓட்டி தான் வருவீங்க. புரிஞ்சுக்கங்க, பயந்துடாதீங்க, எல்லாம் மறக்காது. இங்க இருக்கிறது இங்க வரும். வெளியே வந்தோம்னா உங்களை ஏமாத்தினவங்க எல்லாம் ஞாபகத்துக்கு வருவாங்க. டென்ஷன் ஆகாது. அந்த இதே நடுங்குது இல்லையா, அது ஆகாதுங்கிறாங்க. இதாங்க விஷயம். சிம்பிள், எல்லாமே ஞாபகம் இருக்கும். அதனால நீங்க உணர்ச்சி வசப்பட மாட்டீங்க. வெளியே வந்து ஆக்ஷன் மட்டும் தான் செய்வீங்க. இது எளிமையானதுங்க. மற்றதெல்லாம் நீங்க உட்கார்ந்து கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர். இது அப்படி இல்லை, போறீங்க வரீங்க, தூக்கம் வருங்க. தூக்கம் வந்தா அது பல பேருங்க தூங்கிட்டு தான் இருப்பாங்க. ஆக்சுவலா உளுந்து கிடப்பாங்கன்னு வச்சுங்களேன். சில பேருங்க தூக்கம் தூக்கம் வரும், அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரணும். ஒரு ஏதோ ஒரு கிளாஸ் மட்டும் நீங்க வராம தூக்கம் வருதுங்கன்னு தூங்கலாம். கேட்டீங்கன்னா பர்மிஷன் தருவாங்க. முதல் ஒரு நாள் ரெண்டு நாள் தூங்குவீங்க, அப்புறம் உங்களுக்கு ஃப்ரெஷ் ஆயிரும். அப்புறம் நைட்டே தூக்கம் வராம தான் உட்காந்துருப்பீங்க. அந்த பத்து நாள் தானே, முதல் ரெண்டு நாள் தூக்கம் வருமா, மூணாவது நாள் சும்மா தானே வேலை வெட்டியே செய்றீங்க. அப்ப என்ன நைட்டே தூக்கம் வராது. நைட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான், சும்மா தான் படுத்திருப்பீங்க, தூக்கம் வராதுங்க. அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விபாசம் நடந்துட்டு இருக்கும். ஏற்கனவே சாப்பிட்ற மருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிருங்க. ஒரு வேளை ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்க, சைக்கிள் எடுத்துட்டு போங்க, அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. அங்க போயிட்டு சண்டை பிடிச்சிட்டு இருக்காதீங்க. வெள்ளை சக்கரை வச்சிருக்கீங்க, நாங்கெல்லாம் வெள்ளை சக்கரை சாப்பிட மாட்டோம் அதை சொல்லிட்டு கூடாது. என்ன சாப்பிட விட்டுட்டு போயிருங்க. அங்க போயிட்டு நீங்க ரூல்ஸ், நான் பசி எடுத்தாதான் சாப்பிடுவேன், நீங்கள் வந்து ஒன்றரை பத்து பத்தரை மணிக்கு தரீங்க, நான் குடி குடிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. கிடைக்கிற மாதிரி சாப்பிட்டுக்குங்க.